திருச்சிற்றம்பலம். அருள் தரும் முருகன் திருத்தலங்கள். கழுகுமலை கங்க சைல விகாரேன என்று வடமொழியிலே முத்துசுவாமி தீட்சிதரால் அழைக்கப்பட்ட கழுகுமலை என்னும் திருத்தலம் பாண்டியர் காலத்து குடவரை கோயிலாக உள்ள முருகன் திருத்தலம். இங்கே வேலாயுதத்துடன் முருகன் அற்புதமான அருளாற்றலோடு காட்சியளிக்கின்றான். இந்திய தொல்லியல் துறையோடு சேர்க்கப்பட்டிருக்கின்ற இந்த கழுகுமலை என்பது 15ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதரும், 16ஆம் நூற்றாண்டில் வேறு சில அருளாளர்களும், 17ஆம் நூற்றாண்டில் முத்துசுவாமி தீட்சிதரும், 18ஆம் நூற்றாண்டுடைய இறுதியிலே அண்ணாமலை ரெட்டியாரால் காவடிச்சிந்து இயற்றப்பட்ட அற்புத திருத்தலம். இங்கே முருகப்பெருமானை அன்புடன் உருகி சிந்து என்ற பண்ணிலே அமைப்பிலே தாள நடையோடு அண்ணாமலை ரெட்டியார் முருகனை புகழ்ந்து பாடுகின்றார். சீர்வளர் பசுந்தோகை மயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான், வள்ளி செவ்விதல்லாதினிய தெள்ளமுது அயிலான், போர்வளர் தடக்கை உரு அயிலான், விமல பொன்னடிய இன்னலற உன்னுதல் செய்வாமே, விமல பொன்னடிய இன்னலற உன்னுதல் செய்வாமே, குஞ்சர வணங்காவல் வீடா தபடி கொஞ்சி மருவும் சரசரஞ்சித விசேடா, பைஞ்சர வணங்காவல் வீடா, வளரும் பாலனென மாலையொடு காலை நினைவாமே, வல்ல உணர் வழியாதும் விட்டு, வல்ல உணர் வழியாது விட்டு, வெருள வன் சமர்செய் கந்தனிடம் வழியடிமைப்பட்டு, நல்ல உணர் வழியாது மட்டு, மிஞ்சு ஞான பரமானந்த மோனமடைவாமே, ஒரு தந்த மாதங்க முகத்தான், ஒரு தந்த மாதங்க முகத்தான், மகிழ உத்த மகனிட்டனென உற்றிடு மகத்தான், வருதந்த மாதங்க முகத்தான், எவரும் வாழ்த்துதுக நாயகனை ஏத்துதல் செய்வாமே, எவரும் வாழ்த்து குகநாயகனை ஏத்துதல் செய்வாமே, சீர்வளர் பசுந்தோகை மயிலான், வள்ளி செவ்விதல்லாதினிய தெள்ளமுது ஒயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான், சீர்வளர் பசுந்தோகை மயிலான்.